அனைவருக்கும் அன்பு வணக்கம். விநாயகர் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வீட்டிலேயே எளிய முறையில் பூஜை எப்படி செய்யணும் அப்படின்றத இந்த தகவலை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாலும் பரவாயில்ல, ஒரு லைக் பட்டனை அழுத்தி விட்டுருங்க. இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் 7ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி திதியில் கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்திக்கு முந்தைய நாளே வீட்டை நன்றாக சுத்தம் செய்து வீட்டை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் கடைகளில் வாங்கிய அல்லது களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலையை பூஜை அறைக்கு கொண்டு வர வேண்டும். 7ஆம் தேதி வரும் விநாயகர் சதுர்த்தியை மதியம் 1 மணிக்குள் பூஜை செய்ய வேண்டும். காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை ராகு காலமும், மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை யமகண்டமும் வருவதால் அந்த நேரத்தில் வழிபடாமல் இருப்பது நல்லது. பூஜை செய்வதற்கு ஏதுவாக விநாயகர் சிலைக்கு முன்பு வாழை இலையிட வேண்டும். வாழை இலையில் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழத்தை வைக்க வேண்டும். பின்னர் விநாயகருக்கு பிடித்த உணவுகளான கொழுக்கட்டை, சுண்டல், பால், தயிர், தேன், அவல், பொரி, லட்டு போன்றவற்றை வைக்க வேண்டும். இவை அனைத்தும் வைக்க இயலாதவர்கள் கொழுக்கட்டை மற்றும் சுண்டல் வைத்தாலே போதுமானது. அதற்கு பின்னர் விளாம்பழம், மாதுளை, வாழைப்பழம், கொய்யாப்பழம் ஆகியவற்றை வைக்க வேண்டும். விநாயகருக்கு மிகவும் உகந்த மாலையாக கருதப்படும் எருகம் பூவால் ஆன மாலையை அணிவிக்க வேண்டும். விநாயகருக்கு உகந்த அருகம்புல்லை அவருக்கு சூட்டுவது மிகவும் சிறப்பானதாகும். மாலை அணிவித்து படையலிட்ட பின்பு தீபாராதனை காட்டி விநாயகரை வணங்க வேண்டும். பின்னர் பிரசாதத்தை வீட்டில் உள்ளவர்கள் மட்டும் சாப்பிடாமல் இப்படி செய்வதால் விநாயகரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
அக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கும் வழங்கி சாப்பிடலாம்.
வீட்டில் விநாயகர் வழிபாடு செய்துவிட்டு மாலை நேரத்தில் உங்கள் வீட்டின் அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று அரச மரத்தடியில் இருக்கும் விநாயகரை வணங்கினால் உங்களுக்கு விநாயகரின் அருள் கிட்டும். அது மட்டுமல்லாது உங்களால் முடிந்தால் 2 நெய் விளக்கு ஏற்றியும் வழிபடலாம்.